அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel Ben's recipes. இன்றைக்கி பார்க்க போகிறது பாவக்காய் தவா ஃப்ரை. ஃபஸ்ட்டு பாவக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ண பாவக்காயில் மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூனும் உப்பு ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். அப்புறம் அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜஸ்ட்டு பைண்டிங்காக. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சிடணும். ஒரு தவாவில் வந்து எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ண பாவக்காவை அதில் போடணும். நல்லா ஒரு 20 நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணோன்னா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியான பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடும். இதில் வந்து கசப்பு தன்மை கம்மியாக இருக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷால்லா. தேவையான அளவு லைட்டாக கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாவக்காய் தாவா ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷால்லா. சுட சுட சோறு, அதில் வத்தல், அப்புறம் இந்த பாவக்காய் ஃப்ரை, அப்புறம் பருப்பு போட்டு கீரை குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.